படம் ரொம்ப நல்லா இருக்கு அருமையா இருக்கு ரொம்ப நன்றி இந்த படம் எப்படி உருவானது எங்கெங்க எடுத்தீங்க இந்த நாட்டை பத்தி சொல்லுங்க நீங்க யார்ட்ட ஒர்க் பண்ணீங்க அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுன் சார் கிட்ட ஒர்க் பண்ணேன் பரசராம் மதராசி அப்புறம் சரண் சார் கிட்ட வந்து வட்டாரம் படம் ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து அப்படியே முயற்சிகள் போயிட்டே இருந்துச்சு இப்போ நம்ம படம் பண்ணியிருக்கோம் சார் ஃபர்ஸ்ட் எல்லாருமே அதான் பெரிய ஒரு ஹீரோ வச்சு பண்ணணும் கமர்ஷியல் படம் பண்ணணும் சொல்லித்தான் நம்ம எல்லாருமே அதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டே இருக்கோம் அது அப்படி இப்படியே தள்ளிப்படி சரி நம்ம ஒரு சின்ன படிச்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த தான் சரி நம்ம ஊர்ல போய் நம்ம நம்ம வாழ்வியல் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான கதைகள் தேடல் இருக்கிற போதுதான் தெரிஞ்சது நம்ம நாம எவ்வளவு தூரம் எவ்வளவு விஷயங்கள வந்து நம்ம மிஸ் பண்ணிக்கிறோம்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பின்னாடி சாதாரணமாக சாதாரணமா கடந்து வந்துருவோம் ஒரு விஷயத்த ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசை உலுக்கி எழுதுச்சு அது ஒரு சின்ன சம்பவம் தான் எப்படின்னா ரொம்ப வெள்ள மனிதர் எப்படி அந்த காட்டுக்குள்ள போய் வேலை செய்வாரு தோட்டர்களுக்கு வேலை செய்வாரு அப் மற்றவங்க எந்த வெளியுலக அறிவு கூட அவருக்கு கிடையாது தோட்டக்காய் கடலுக்கு சாய்ந்திரம் அதுக்கு அந்த காட்டுக்குள்ள வேலை செய்வாரு வந்துடுவாரு மனவரி தான் மனவரி இல்லைனாலும் அந்த கழுகுல பொறுக்கி போட்டு அப்படியே அந்த அவரு அந்த நிலத்தை தான் எதுவுமே தெரியாது அப்படிதான் அவர் விளந்தே அவர் வந்தாரு ஒரு இடத்துல அந்த ப அவங்களுடைய பசங்க ரெண்டு பசங்க வந்து பேச ஆகி அவங்க ஒரு இடத்த சரியா வேலைக்கு போகாம ஒரு இடத்துல அந்த நிலத்தை வித்துடுறாங்க இது கூட அவருக்கு தெரியாது ஏன்னா அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு போய் விசிட் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போய் விட்ருவாங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கடனாய்வு வச்சுக்கோ நீங்கள் கருத்து போடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ கூட அவரு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு வந்துட்டு அது இயக்கும் போல் மறுபடியும் வந்து அந்த நேரத்துலையே போய் மறுபடியும் வேலை செய்கிறாரு வாங்கினோமோ வந்து சரி ஏதோ சரி கொஞ்சம் நாளைக்கு எப்படியா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க ஆனால் தொடர்ந்து அதை வந்து அந்த த அந்த கா அந்த நேரத்துலையே அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கார் ஒரு கட்டத்தில் அந்த நேரத்தை அவர் வரல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷம் அந்த நேரத்துலேயே இருந்தார் கிட்டத்தட்ட ஒரு அந்த கிராமத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் நம்மளால் இன்னைக்கு ஒரு கிலோமீட்டர் போகிறாவே அவ்வளோ பயமாக இருக்கும் அந்த பத்து வருஷம் அந்த பெரிய கல் செடி இருக்கும் அதுக்குள்ளேயே படுத்துக்குவார் அதுக்குள்ளேயே அந்த நேரத்துக்குள்ளேயே இருப்பாரு இருப்பார் நெய்யோ நேரத்தை பற்றி பேசுவார் இவ்வளோ களைஞ்சது அவ்வளோ விளைஞ்சது நீங்கள் அவ்வளோ எடுத்துட்டு போங்க இவ்வளோ நைட்டு ரெண்டு ஒரு மணி வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பார் அவர் வீட்டுக்கே வரல சாப்பாடு கொண்டு போய் வைப்பாங்க ஒரு சார்ந்து சாப்பிடுவாரு இல்லை சாப்பிட மாதிரி இந்த மாதிரி அவங்க கடத்துல மன அழுத்தலாகி அந்த நிலத்திலயே இருக்காரு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்தம் வரல எல்லாம் போய் பார்க்குற போது நிலத்தை செத்து நடந்தாரு ஸோ அந்த மனிதனோட கதை தான் நம்ம சொல்லணும்னு சொல்லி நம்ம அந்த கதை பண்ணியிருக்கேன் இப்ப நினச்சா எனக்கு அது ரொம்ப அவளுக்கி எடுக்கும் நம்ம என்னதான் வந்து கற்பனையாக சில இறைச்சிங்களா செஞ்சாலும் நம்ம வந்து மனைவிக்குமோ வழியாக ஆனா தான் வந்து நம்ம வந்து இன்னும் நல்ல உலுக்கி எடுக்கும் அந்த சமம் எப்பவுமே எனக்கு வந்து ரொம்ப உலுக்கி எடுக்கும் ஸோ அந்த மனிதனுடைய கதை தான் நான் வந்து செய்யணும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் கதை பண்ணலாம் இந்த படத்தை விருதுகளுக்கு எதாவது அமைச்சிருக்கீங்களா அனுப்பிச்சிருக்கேன் சார் ஓகே இந்த படத்துல கதாநாயகன் மிஸ்டர் கணேசன் தானே நல்ல நல்ல பாடலாம் நடிச்சு நடிச்சவர் பரோட்டா முருகேசன் பரோட்டா முருகேசனா அவர் வரலையா இல்ல சார் அவர் ஏதோ கொஞ்சம் அந்த மலேசியாவில் ஏதோ கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அங்கே நல்லா வர சார் ஓகே ஓகே முடியும் ரொம்ப நல்லா இருக்குது டைட்டில் நீங்க சொல்றப்பண்டி மொனியா நல்ல பாடம் ஆனா டக்குன் படிக்கிறதுக்கு நானே இங்கிலீஷ்ல டைட்டில் வந்தப்போ நல்லா பாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அதாவது மாத்திருந்தா இன்னும் அது எனக்கு அது உண்மையாலுமே அது நானும் ஒன்று உணர்ந்தேன் நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எளிமையா கொஞ்சம் டைட்டில் வச்சு இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி என்னன்னா அந்த நம்ம எழுதுற போதும் சரி நம்ம அந்த பார்த்த விஷயங்கள் அந்த மனிதனோட வாழ்ந்த போது என்ன அந்த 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 வந்து நம்மளால் வெளியே வர முடியல அந்த அந்த நான் பார்த்து பார்த்து அதை எழுதுற போதும் சரி நம்ம படம் ஆக்கும்போதும் சரி அதை அப்படியே நம்ம உள்வாங்கிறதுனால எனக்கு அது வந்து ரொம்ப ரிலேட்டடா இருந்துச்சு அந்த நல்ல படம் விட்டு நம்மனால என்னால வெளியே வர முடியல அந்த தாக்கத்துல தான் அந்த டைட்டில் அது மாதிரி படத்துல வந்து சார் நல்லா காட்டுறீங்க பண்ணையாரு தான் ரெண்டு பண்ணையாரு பண்ணையாருங்கிறீங்க உங்க பக்கம் வழக்கம் நினைக்கிறேன் அந்த பண்ணையார் இல்ல பண்ணாடி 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 பண்ணாடியோட மனைவிகளும் வேலையை வாங்கிட்டு கூலி கொடுக்காம அனுப்புவாங்க அந்த அளவுக்கு இல்லை இது இன்னுமே அது வந்து என்ன எதுவுமே எங்கள் கற்பனை கிடையாது நான் அங்கே ஒரு ஒரு கேரக்டர் அப்படிதான் இருந்தாங்க அவர் என்னன்னா வட்டிக்கு விடுவாரு அவரு அவர் வந்த அந்த பண்ண பண்ணாடி வந்து என்னென்னா வட்டிக்கு விடுவாங்க நீங்கள் காலையில் சா சாயந்தரமோ மதியமோ போனேன்னா வட்டிக்கு தர மாட்டாரு ஈவினிங் காலையில் ஏர்லி மார்னிங் போகணும் அவர் தோட்டத்தில் வேலை இருப்பார் அவரோடு சேர்ந்து நீங்கள் வேலை செய்யணும் சாயந்திரம் வரைக்கும் வேலை செய்யணும் அப்படி யார் எத்தனை பேர் வேலை செய்யணும் ஒரு நாளைக்கு பத்து பேர் அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார் பத்து நாள் பத்து பத்து பேர் வேலை செய்வாங்க சாய்ந்தரம் கூட்டிகிட்டு போய் வட்டி கொடுப்பார் ஃப்ரீயாக வேலை வாங்கிப்பார் இது வந்து உண்மையாக நடந்த ஒரு விஷயந்தான் எல்லாருக்குமே தெரியும் அந்த கிராமத்தில்

பக்கத்து கிராமத்து பொண்ணு கூட யார் என்னங்கிறது தெரியும் அது சினிமாட்டிக்காக இருந்தது அதை யோசிச்சிங்களா நீங்கள் இல்லை சார் அது என்னன்னா இப்போ எங்கே அவங்க பிரிய பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த நிலத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க போது அந்த தாசில்தாரும் பெரிய பண்ணாடியும் பேசிகிட்டு இருக்கிற போது அந்த இவங்க பேசிகிட்டு இருக்கிறது வந்து அந்த நிலப்படனோட பையன் வந்து கவனிச்சிருவான் அப்போ கவனிச்சனால இரு அவனுக்கு ஒரு வேட்டி வைக்கிறேன் அப்படின்னா இவனை எப்படி பிரிக்க வைக்கிறது அப்படிங்கிற போது அந்த பசங்களை கிட்ட வந்து அந்த ஜாதி சொல்லி பிரிச்சுட்டான் அப்படிங்கிற காத்தான் அந்த வச்சிருக்கோம் ஏன்னா எல்லாத்துமே சுயநலம் தானே சுயநலம் அங்கே வரும்போது அந்த ஜாதி ஏதோ ஒரு ஜாதியை வந்து கருவியாக நம்ம பயன்படுத்திட்டோம்ல இல்லை ஒண்டி நல்ல பாடணும் நல்ல ஒரு தலைப்பு இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா கூழாங்கல் இந்த கொட்டுக்காளி ஜமா அந்த வரிசையில் வந்திருக்கு ஓகே நன்றி சார் ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டிஓபியை எப்படி செலக்ட் பண்ணீங்க ஏன்னா அவருடைய கண் இதில் நல்லா வேற லெவலில் விஷுவல் காமிச்சிருக்காரு சில இடங்கள்லாம் மலை மாதிரி காமிச்சிருக்காரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு நீங்களா கேட்டீங்கன்னா பிக்ஸ் இல்ல ரெண்டு பேருமே நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டோம் என்னன்னா கிட்டத்தட்ட அந்த நம்ம வந்து கதை பண்ணிட்டு அங்க போய் கிட்டத்தட்ட மாசம் அங்க வந்து லொகேஷன் அதில் தேடி அங்கே அந்த லொக்கேஷனை நம்ம எப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மொபைல்லையே ஃபஸ்ட் அந்த ஷார்ட் எல்லாம் கம்போஸ் பண்ணி பார்த்தோம் இந்த இடத்துலேருந்து இப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் நானும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை கம்போஸ் பண்ணோம் படம் முழுக்க கதை ட்ராவல் சூப்பராக இருக்குது அந்த ஆடு போகிறது எல்லாமே எந்த இடத்துலையும் சாங் வைக்கணும்னு தோணவே இல்லையா இல்லை எனக்கு இது சாங்கு வேண்டாம்னு தான் தோணுச்சு ஏன்னா ஒரு வாழ்வியலான ஒரு படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கமர்ஷியலா சாங்கோ இல்லை ஃபைட்டோ வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை தவிர்த்துட்டேன் தவக்குற அந்த கதையினுடைய போக்கு அப்படியே இருந்துச்சு அப்படியே ரைட்டர் யார் சார் லாஸ்ட்ல அந்த பையன் திருப்பி கேள்வி கேட்பான் அப்போ ஒரு வார்த்தை அவரால் பேச முடியலன்னு உடனே சின்ன கல்ல தொட்டா டயலாக் அந்த இடத்துல எம் ஆர் ராதா சொல்லி மாதிரி இருந்தது அந்த இடம் இல்ல அது வந்து எங்க ஆயா என்னை அடிக்கடி திட்டுறது திட்டு அடிக்கடி என்ன சின்ன வயசுல நான் அதிகமாக குறும்பு பண்ணுவேன் அப்ப எங்க ஆயா எங்க வந்து என்னை அடிக்கடி அந்த மாதிரி சொல்லும்

கேட்டா நம்ம சாமி கும்பிட்றது நல்லதா இல்லை கெட்டதாங்கிறது வேற விஷயம் நம்ம நமக்கு நம்ம ஒவ்வொரு முறைய நம்பிக்கைதா இந்த படத்துல நீங்க என்ன சொல்லிடுறீங்க கிடா வெட்டு தப்புன்னு சொல்றீங்க இல்ல கிடா வெட்டுறது நான் இல்ல அது என்ன விஷயம் நான் சொல்ல வந்திருக்கேன்னா கடைசியில வந்து தான் எல்லாத்துக்கும் நிற்கும் கடைசியில கட வெட்டப்பட வேண்டியது கிடா கிடையாது கெட்ட மனிதர்கள் தான் அதுதான் அவங்க சொல்லுவாங்க சார் படத்துல வந்து லாஸ்டா வச்சிருக்கீங்க இது வந்து உண்மை சம்மந்த எடுத்தப்பட்ட படமா ஏன்னா இதனாலதான் வந்து அரசாங்கமே தடை பண்ணாங்க இந்த கடா வெற்றி விஷயம் கோயிலில் வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது குடிச்சிட்டு சண்டை போடு அவங்க அவங்க வெட்டிக்கிறாங்கன்ட்டு ஸோ வந்து அது அது மாதிரி வந்து டிராவல் டிராவல நினைச்சிங்களா இல்ல சார் இந்த எல்லா எல்லாமே வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நான் பார்த்த எனக்கு நடந்த விஷயங்கள் தான் இந்த குளம் வெற்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு நடந்தது தான் எங்கள் தாத்தா வந்து அப்போ வந்து இல்லாதனால கொஞ்சம் படிப்பறிவு அந்த சமயத்தில் இருக்கிற போது என்னென்னா எங்கள் தாத்தாவுக்கிட்ட சொல்லி அந்த நிலத்தில் வந்து ஒரு குளம் வெட்டிட்டாங்க அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து தெரிஞ்சது இல்லாத அவங்க நிலத்துல தான் வந்தது உங்கள் அவங்க தாத்தாவுக்கு வந்து படிப்பறிவில்லைங்கிற போது இந்த நிலத்தை அந்த பிரியோகம் தாசிதாரும் கைக்குள்ளே போட்டு அவங்க மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும் அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் கோர்த்து அவங்க எதுவுமே வந்து இதில் ரெண்டாவது வந்து அந்த கோயில் வந்து உண்மையாலையுமே ஆதிக்கமாக இருக்கிறவங்க அந்த இருக்கிற பண்ணாடிங்க வந்து அவருக்கு எல்லாம் சாமி மட்டுக்கூட சரி இன்னொன்று வந்து எங்கள் நிலம்னு சொல்லிவிட்டு கம்பி வலி போட்டாங்க பென்சிங் போட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனால் அதில் என்னென்னா ரெண்டு மூணு பேர் அந்த கிடா வெட்டணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே வந்து ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் தோட்டத்தை அவர் கெடா வெட்டிட்டு அதை வெட்டணும் வெட்டணும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி போய்ட்டே இருந்துச்சு ரொம்ப நாள் அப்புறம் என்ன நடந்ததுன்னா ஒரு கட்டத்தில் என்னென்னா அவங்களுக்குள்ளேயே அந்த பங்காளிக்குள்ளே சண்டை ஆகி ஒன்று அடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க இல்ல அது நான் இது கொஞ்சம் கற்பனைக்காக கடைசியில வந்து அவங்க என்ன இவங்களே தனியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி இவங்களோட இடத்துல வச்சு ஒரு கடை வெட்டிக்கிட்டாங்க அதே மாதிரி ரெண்டு வில்லன்களையும் எங்க சார் பிடிச்சிங்க அந்த கார்த்திகேசன் சார் நமக்கு தெரியும் ஒரு படம்லாம் நடிச்சிருக்கிறாரு அந்த இன்னொரு வில்லன்னா அவருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்தாரு அதே மாதிரி அந்த டயலாக்லாம் ஆமா நீ வந்துட்டாலும் கிழிச்சிருவோம் மட்டைங்கன்னா அந்த மாதிரி அந்த வீட்டு லேடியே பேசுறது ரொம்ப பிரமாதமாக இருந்தது ஓகே சார் அது நீங்க சொல்லி வாங்கினீங்களா அவங்களே அப்படி நடிச்சாங்களா சார் அந்த அளவுக்கு இல்லை சார் எல்லாமே அந்த அந்த வட்டாரத்தில் இருக்கிறாங்க அந்த நடிகர்கள் எல்லாமே காத்தியேசனும் சரி அந்த லக்னேஜ் மீனாவும் சரி கோயம்புத்தூர் வட்டார தான் ஆனால் அவங்களுக்கு நம்ம சொல்கிற போது ஈஸியா ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க தான் அதேமாதிரி இந்த ஹீரோ ஹீரோயின் அவரை சில படத்தில் பார்த்துருக்கோம் அந்த ஹீரோயினும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க எனக்கு வந்து நான் ஸ்கூலில் இந்த இந்தமாதிரி பண்ண வாழ்த்துடங்கள்லாம் ஞாபகம் வந்துடுச்சு அதே இங்கே கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்குது ஏதோ ஒடுக்கப்பட்ட ஜாதி லவ் பண்ணால் தான் வந்து சண்டை போடுவாங்கன்னு ஈக்குவல் ஜாதி லவ் பண்ணாலுமே ஒத்துக்க மாட்டாங்க நான் நான் இங்கே ஏன் உங்களுக்கு பையன் ஸ்கூல்ல நாம ஒரு லவ் பண்ணுவோம் ஆனால் நமக்கு ஈக்குவலான ஜாதிக்காரனே என்ன என் அண்ணன்ட்ட கிட்ட வந்து சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கான் அந்த லவ் அதோட விட்டேன் நான் ஆனால் இங்கே படங்கள்லாம் காட்டப்படுறது இந்த ஜாதி இவங்க லவ் பண்ணாதான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு எல்லா ஜாதியுமே வேற ஜாதியில் லவ் பண்ணால் ஒத்துக்க மாட்டாங்க அதை அழகா காட்டியிருந்தீங்க எந்த ஜாதின்னு குறிப்பிட்டு சொல்லாம வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார் இங்க படத்துல வந்து அந்த லவ் பண்ற சீன் காமிச்சிருக்கீங்களா அது எல்லா பெண்களும் அந்த மனநிலையில் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இப்ப வர பெண்கள்லாம் ஒரு பைக் புதுசா எடுத்துட்டு வந்து அவங்க லவ் பண்ணணும் நீ காமிக்கிற விதம் வந்து பெண்களை கொஞ்சம் தவறா காமிக்கிற மாதிரி இல்லையா இல்ல அது எல்லா எல்லா பெண்களுமே அப்படி நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பா பட் நான் காலேஜ்ல வடிச்சபோது உண்மையில அதான் நடந்துச்சு நான் நடந்தது போயிட்டு பஸ்ல இறங்கி போவேன் என்னை பார்க்க மாட்டாங்க என்னை விட சுமாரா இருப்பான் பைக்கில் வருவான் அவங்களோட பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம்

அவர் நிறையா ரொம்ப திறமையான நடிக்கிறதா அவர் சரியான வாய்ப்பு கிடைக்கல பட் எனக்கு அது இந்த கேரக்டருக்கு அந்த நேட்டிவிட்டியும் அது அவரோட பேஸு கரெக்டாக இருந்துச்சு அதனால் அவரை சூஸ் பண்ணி நடிக்க வச்சேன் அப்புறம் வந்து வித்யா அது கோயம்புத்தூர் பொண்ணு தான் அவங்கள ஃபஸ்ட்டு அங்கே பார்த்த உடனே சரி இந்த நம்ம ஊரில் இந்த பொண்ணு ஒரு சிம்பிளாக அழகாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்போ இதவே நம்ம சூஸ் பண்ணி சொல்லிட்டு அவங்க அவங்கள நடிக்க வச்சேன் மறுபிள்ளைய சொல்லு மரும்புள்ள ஆமாம் ஆமாம் அவர் ஃபஸ்ட்டு வந்து சரி அதுக்கு நிறைய பேர் இதை தேடினேன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேணுமேனு சொல்லிட்டு தேடினேன் அவர் வந்து சென்னை தான் ஃபர்ஸ்ட் அவர் நம்ம மொபைல்லையே வந்து அந்த சீன்ஸோட சீக்வன்ஸை சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆடிஷன் பண்ணி எனக்கு மொபைலில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுங்காட்டி அதில் கொஞ்சம் நல்லா பண்ணி தான் பட்டு பட் என்னென்னா கொஞ்சம் டைலாக் விட்டுருவார் பட் பாடி லாங்குவேஜாக அந்த மேனேஜ் பண்ணிவிட்டாப்லாம் ஆமாம் அது அந்த கேரக்டருக்கு நான் கரெக்டாக இருந்தார் செட்டப் அப் இல்லை அது என்ன விஜய் சேனாதிபதி விஜய் சேதுபதிக்கு போட்டியா சார் அது மாதிரி இந்த பொண்ணு கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சார் வாழ்த்துக்கலுமா ஓகே ஆமாம் சித்ரா வந்து அவங்களே தான் நான் அவங்களே சொன்னால் சரி அவங்க அந்த அவங்களுக்கு தேடிட்டு தான் இருந்தேன் விஜய் சேனாவே தான் சொல்லி விட்டாப்புல இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டாலும் பார்த்தா அவங்களும் அந்த ஃபேஸ் அந்த கரெக்டாக அந்த லேங் அந்த லேண்ட்ஸ்கேப் கரெக்டாக இருந்தாங்க வர வச்ச ஒரு ரெண்டு மூணு சீன் நடிக்க வச்சா சூப்பராக அதை பண்ணிட்டேன் கேரி பண்ணி சூப்பராக பண்ணாங்க உண்மையாளர்கள் நல்லா பண்ணாங்க அந்த கேரக்டர் கரெக்டாக இருந்தால் பண்ணல ஆமாம் இல்லை சார் இப்போ அவங்க என்னன்னா இவனுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிடுச்சு இப்போ நம்ம என்ன அப்பா வந்து எப்படியாவது அந்த கடாய் வெட்டணுங்கிற தவிப்பிழந்துட்டுருக்காரு இப்போ மறுபடியும் நம்ம இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டால் மறுபடியும் பிரச்சி பெரிய பிரச்சனையாகும் சண்டை வரும் அப்படிங்கிறக்காகவே சரி இப்போ என் நம்ம வேண்டாம் இப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்படிங்கிறக்காக அப்பாவோட நிலைமைக்காக வந்து நான் வரல இப்போ வந்து கிடா வெட்டுறது தான் எனக்கு முக்கியங்கிறதுனால தான் அந்த கிடாய்க்கு எடுத்து எடுத்து புள்ள போடுறேன் அந்த பொண்ணு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சரி வேண்டாம்னு சொல்லி திரும்பி போயிடுறான் ஆஹ் பராட்டா முருகேஷன் வந்து அக்சுவலானிக்கு வர இருந்துச்சு அவருக்கு ஏதோ ஷெட்யூல் வந்து இந்த மலேசியாவில் இருக்கறனால வர முடியாமல் போச்சு அவர் நல்லா பண்ணாரு நிறைய கஷ்டப்பட்டு அந்த கல் முல்களெல்லாம் செரு செருப்பு போடாமையே ஓட வச்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா லைவா பண்ணார் உண்மையால மிகப்பெரிய உழைப்பு தான் வருது வில்லம் பண்ணையார் சார் வில்லம் பண்ணையார் வந்து அடுத்த பட்டத்தில் ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு ஆமாம் அவரை போய் ரொம்ப இதாக விக்லம் வச்சு விஜய் ரேஞ்சிக்கு நடிச்சிட்டு இருக்காரு அவர் நல்லா பண்ணாருங்க ஃபர்ஸ்ட் வந்து சும்மா முறுக்கிட்டு நின்னாரு இந்த நாட்டா மாதிரி இதெல்லாம் பேசுவாங்க அங்கே நம்ம ஊரில் எப்படி வந்து நிற்பாங்களா நம்ம பண்ணாடினா எப்படி சிம்பிளாக வருவாங்க எதையும் வந்து எதிர்த்தோ அதட்டியோ இல்லை வந்து வேலை வாங்க மாட்டாங்க ரொம்ப தட்டி கொடுத்து பணியாக தட்டி கொடுத்து வேலையை வாங்கிடுவாங்க அந்த மாதிரி தான் அங்கே இருப்பாங்க அதனால நீ எதுவும் பண்ணாதீங்க அது கேஷுவலாக அங்கே எங்கே இருப்பாங்களோ அதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை இது பண்ண வச்சாரு நான் நினைச்சிட்டேன் நம்ம சரத்குமார் சார் மாதிரி சேரன் பாண்டியன் மாதிரி அடிசமாக அப்படி பாடி எல்லாம் ஏற்றிக்கிட்டு அப்படி ஜம்முன்னு போயிடுவோம் அப்படி நெப்போலியன் சார் மாதிரி இப்படி நிற்கலான்ட்டு நான் அப்படியே போய் நின்று அப்படி முடிக்கிட்டு சார் அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம் நீங்கள் இப்படி தொங்க விடுங்க அந்த எப்படி இருந்தேன்னா இப்படி ஆன மாதிரி இப்படி ஆகிருங்க நான் எப்படி தான் நீ இப்போ பார்த்தீங்கன்னா இல்லையா நான் இப்படி இருந்தேன் அந்த அப்போ லாரா படத்துக்கு அந்த டைமில் பண்ணும்போது போலீஸ் கேரக்டர் இருக்கும்போது நான் அப்படி இது பண்ணேன் இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணா வடிவம் செய்வார் மாதிரி இல்லைங்களா சாரி வியக் இப்படி இருந்தானா இப்படி ஆன மாதிரி நீங்கள் இப்படி இருங்க அப்படின்ட்டு அதனால தான் இப்படி இப்படி இருப்பேன் ஒன்றும் இல்லை தேங்க்யூ சார் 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 சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பல குலதெய்வங்கள் இருக்கு ஆமாம் ஆனால் வந்து ஒரு பண்ணையார் கோ நிலத்தில் இருக்கிற ஒரு குல தெய்வத்தை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அவரு அவங்க அந்த கோயிலில் தான் எக்ஸாக்டாக போயிட்டு இந்த கடா வெட்டணும்னு நினைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயமா நீங்கள் வந்து இதை பண்ணியிருக்கீங்க இல்லை அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இல்லையா இல்லை குலதெய்வமே அதுதானங்க வண்டி புனிங்கிறத வந்து அவங்க காலங்காலமாக வந்து அதை தானே இது வணங்கிட்டு வர்றாங்க இல்லை இல்லை நிறைய நிறையா ரெண்டு பண்ணையார் அவங்க ஒரே இதாக காட்டுறீங்க ஆமாம் இங்கே வந்து இவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க ஒரு ஒருத்தவங்களை காமிக்கிறீங்க அவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கு இப்போ அந்த குலதெய்வத்தை ரெண்டு பேரும் எப்படி சரிசமா கும்பிடுறாங்கன்னு நீங்கள் எப்படி காட்டுறீங்க இல்லை சரிசமமாக கும்பிட்றது இல்லை அவங்க வந்து என்னன்னா அந்த ஆதிக்க அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஊரில் வந்து அந்த முத அதை வந்து இது சொல்லுவாங்க கோயிலை கோயிலினோட அந்த கத்தா மாதிரி வந்து அவங்க தான் இருப்பாங்க நீங்க எல்லா ஊர்லயுமே போய் பாருங்க அதுக்கு அந்த இவங்க தாழ்த்தப்பட்ட கோயிலா இருந்தாலும் அதுக்கு தர்ம கத்தா யாருன்னு பாத்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க பெரிய பண்ணாடிக்கா அந்த மாதிரி பெரிய அவங்கதான் கணக்கு வழக்கு வைப்பாங்க எல்லாமே செய்வாங்க இன்னும் ஊர்ல அப்படிதான் இருக்காங்க அவங்களோட இதுதானே நிலைமை அவங்க தான் நிலம நிலம்தான் ஒரு கட்டத்துல அவங்க நிலம் கைவிட்டு போய் அந்த சாமியும் அவங்ககிட்ட அது கரெக்டாக சொல்லுங்கள் அதுக்காக தான் சார் கடைசியாக எங்கெங்கே ஷூட்டிங் எடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்து லேண்ட்ஸ்கேப்பு நான் அந்த குட்டி பையனை சொல்லுங்கள் நல்லா பண்ணி தருவாங்க ஆமாம் அது என் பையன்தான் ஆக்சுவலாக அவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னாங்க ஒய்பு சரி சொன்னாங்க இந்த மாதிரி அவனும் இன்ட்ரெஸ்ட் ஆகிறா பண்ணி இல்லை அவன்மா பயங்கரமாக குறும்பு பண்ணுவான்னு சொன்னால் கேட்க மாட்டான் வேண்டாம் நான் ஊர்லையே ஒரு நல்ல பையனாக பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் சரி அப்போ லீவும் போது வந்து சும்மா ஷூட்டிங் பார்க்க வந்தால் சரி பண்ணுறா ஒரு சீன் அப்படின்னு சொல்லி காமிச்சு அவன் பார்த்தா நல்லா பண்ணான் நல்லா பண்ணா கடைசியில் பார்த்தா நான் கட்டு சொல்கிறதுக்குள்ளேயே அவங்க கட்டு சொல்லிடுவான் அப்புறம் இது அவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே ப அவங்க நல்லா நடிக்கப்பா கட்டு சொல்லப்பான்ருவான் அந்த மாதிரி அவன் அப்புறம் ஏன் ஆட்டுக்கெல்லாம் க்ளோஸ் வைக்கிறீங்க எனக்கே க்ளோஸ் வைக்கிறேன் அப்படின்னு கேட்பா அந்த அளவுக்கு அவங்க அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அவனுக்கு டயலாக்குமே பார்த்தீங்கன்னா அந்த லென்த் டைலாக் பேசுவாங்கங்களா அது ஒரே டேக்கில் அடித்தான் அது எனக்கே பார்த்து நானே சில சமயத்தில் இப்போ பேப்பர் பார்த்து என்னால் சில சமயத்தில் வந்து அந்த ஃப்ளோவாக சொல்ல முடியாது ஆனால் அவன் ஃப்ளோவாக பேசுனா எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அது டப்பிங்லேயும் அதே மாதிரி பேசுனா எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அது இல்லை ஃபஸ்ட்டு நம்ம பட்ஜெட்டாக போகிற போது ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் நான் பண்ணினேன் சரி இருந்தால் நல்லாயிருக்குமே ஒரு ஏன்னா இப்போ இப்போ நம்ம கொண்டு போய் சேர்த்துறோங்கிறத வந்து ரொம்ப முக்கியமாக தேட்டர்லையும் சரி வியாபார இதையும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு தான் நல்லா இருந்ததுன்னு சில சமயத்தில் நம்ம ஒரு பட்ஜெட்டுங்கிற வரும்போது சரி ஓகே நம்ம முதல்ல ஒரு படம் எடுப்போம் நல்ல படமாக எடுப்போம் ஏதோ ஒரு வயதில் கொண்டு போய் நம்மளுக்கு ஒரு அட்ரஸுக்கு அட்ரஸு ஒரு ஐடி ஒரு ஐடி கார்டு கிரியேட் பண்ண வேண்டும் தான் நம்ம அது பண்ணோம் பட்ஜெட்டிங் பட்ஜெட்டிங்கம்போது அதுக்கு வந்து நம்ம கருப்புச்சாமி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார் ஏன்னா அது ரொம்ப ஏன்னா அவர் ஷூட்டிங்கே வரமாட்டாப்புல ஷூட்டிங்கே வரமாட்டாப்புல மறுபடியும் நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லு ஏங்க வரலைன்னா ஏங்க நான் அங்கே வந்துட்டு அங்கே யாருங்க காலையில் கலந்துச்சா கடனை வா கடை வாங்க போகிறது கடை வாங்கி தான் கரைச்சி அனுப்பி போகணும் அப்படிம்பாரு அந்தளவுக்கு எனக்கு எனக்கே சில சமயத்தில் ஐயோ அது ஏன் அவரை கொண்டு வந்து மாட்டி விட்டுமே ஐயோ தப்பாக போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி கூட நைட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன் ஆனால் அதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து வந்து அதை வந்து பண்ணி இந்தளவுக்கு கொண்டு வந்து விட்டது வந்து மிகப்பெரிய எனக்கு நன்றி சொல்லணும் அவர் கர்ஃபியூசாமியும் சரி அமரவாதி இணை தயாரிப்பாளரும் சரி அவங்க சொல்லணும் கண்டிப்பாக நன்றி அப்புறம் வந்து டிஓபி சார் வந்து ரொம்ப கூட இருந்து அவ்வளோ கோஆப்ரேட்டாக பண்ணி நம்ம என்னென்ன டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ ஏன்னா ரெகுலராக அந்த ஃபார்மட் இல்லாமல் கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப் வந்து கொஞ்சம் நல்லா வேர்ல்டு லெவலில் அதை பண்ணணும் அப்படிங்கிறக்காக ரெண்டு பேருக்கு டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் ஓரளவுக்கு அந்த அது கொண்டு வந்திருக்கோம் அதுக்கு அவருடைய இதான் பங்களிப்பாக ரொம்ப பெருசாக இருந்துச்சு அவருக்கு ரொம்ப நன்றி அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மியூசிக் டேரக்டர் நம்ம சொல்லணும் மியூசிக் டேரக்டர் கிடச்சி எல்லாம் முடிச்சு மியூசிக் டேரக்டர் கொண்டு வர போது என்ன அவர் ரீல் கொடுத்து அனுப்புவேன் அவர் பண்ணி எனக்கு கொண்டு காமிப்பார் இல்லை சார் இது வேண்டாம் நல்லா இல்லை அப்படிம்பா சரி ஓகே மறுபடியும் எப்போ வேணும் மறுபடியும் ஒன்று போடுவார் இல்லை வேண்டாம் மறுபடியும் ஒன்று போடுவார் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது டைம் மாற்றி மாற்றி மியூசிக் பண்ணிவிட்டாங்க ஆனால் அசராமல் உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாரு அது மிகப்பெரிய அவருக்கு தேங்க்ஸ் சொல்லுவாங்க கண்டிப்பாக அந்த எந்த டைம்லுமே அவள் முகம் காமிக்கலை சரிங்க சார் ஓகே பண்ணிக்கலாமே ஓகே உங்கள் எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி அது ஒவ்வொரு டைமும் நமக்கு மாற்றி மாற்றி அது பிடிச்சா நல்லா அவர் மிகப்பெரிய இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஏன்னா அந்த வட்டார வழக்கில் இருக்கிற அந்த சவுண்டு அப்படியே கொண்டு வந்தார் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அது சார் அப்புறம் எடிட்டர் சார் அவரும் படாத பாடு படுத்திருக்காரு ஏன்னா போவோம் ஒரு வேஷன் போடணும் அப்புறம் நைட்டு காலையில் வந்து இல்லை வேண்டாம் சார் அந்த ஷார்ட்டு வேண்டாம் அது வேறு ஷார்ட்டு வைப்போம் போவோம் இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மாற்றி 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 பண்ணிகிட்டே இருப்பேன் அவர் என்னங்க அவர் சொல்லுவார் கூட நடிச்சவங்கள்டு இன்னங்க வராரு வந்து மறு மாற்றி மாற்றிட்டே இருக்கிறாரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் வந்து நம்ம அதை ஃபில்டர் பண்ணி கொண்டு வரும்போது அவரும் கூட இருந்து அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணார் உண்மையாலுமே அவருடைய பங்களிப்பும் மிகப்பெரிய இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் தான் சார் டேரக்டர் சார் நீங்க வருத்தப்பட்டீங்க இந்த படத்துல அதாவது கேட்டார அதனால சொன்னீங்க ஒரு பிரபல முகம் இருந்தால் பிசினஸ்க்கு நல்லா இருக்கும்ன்ட்டு ஆனால் இந்த படத்துல நடிச்சிருக்க அத்தனை பேரும் அடுத்தடுத்த படங்களில் இந்த படம் மூலயமா பிரபல ஆவாங்க உங்களுக்கும் பெரிய வெற்றி வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரும் குறிப்பாக கேமராமேன் எடிட்டர் நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் அந்த சின்ன பையன் தொடங்கி அதுக்கு மனசு தளர விடாதீங்க பிரமாதமாக இருக்க படம் வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி சார் முதல்ல உங்களுக்கு பாராட்டு சார் ரொம்ப நன்றிங்க அதாவது சினிமாவை பற்றிய அறிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாகவே எங்கள் சித்தப்பா வந்து நாடக டைரக்டரு சொல்ல போனால் அவர் லியாகப்பல்யான் சார் கூட அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் நான் சித்தப்பாக வீட்டில் இருந்தார் நான் வந்து ஏழை ஜாதி படத்துக்கே வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து மிஸ் ஆகிடுது ஜாயின் பண்ண முடியல அவங்க பெங்களூர் ஷூட்டிங்கு போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு நாடகமெல்லாம் வந்து சித்தப்பாக நடத்திட்டு இருந்தார் அவ அதுக்காக பெரிய ஒரு கதை அது அந்தளவுக்கு இருந்துங்க இப்போ எப்படின்னா நானும் இவர் டைரக்டர் ரெண்டு பேருமே ரூம் சென்னையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்தால் அப்புறம் மேரேஜ் பண்ணுறதுக்கு லேட்டாச்சுன்னு சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் போனதுக்கப்புறம் அங்கே மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே வர முடியல திரும்ப உரக்கடை வச்சு தொழில் நடத்திட்டுருக்கேன் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக லைஃப் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு அப்புறம் ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கும்போது நம்ம அணுகுனார் பார்த்தா கிடைக்கல சரி நம்மளே பண்ணிடலான்ட்டு பண்ணோம் அவர் அமராவதினு சொல்லிவிட்டு அவர் எனக்கு அவர் ஒரு விவசாயி அவர் நம்ம கடைக்கு வருவார் ஒரு பத்து வருஷமாகவே வந்தார்னா எப்போ சென்னை போல எப்போ சென்னை போகலான்னு ஒரே வாரத்தங்காப்பார் போயிடுவார் இது வந்து எதாச்சியாக அமைஞ்சதுனால சரி நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமா பண்ணலான்னாரு அவர் பண்ணார் இன்றைக்கி வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறோம்னா அது வந்து இவர் டைரக்டரோட நம்பிக்கை அவர் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவர் கூட ரொம்ப வருஷமாக பழகியிருக்கிறேன் எக்ஸ்ட்ரா திறமை இருக்குது அவருக்கு ஆனால் இந்தளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாரா இந்தளவுக்கு டைலாக்ட் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து எனக்கே ஆச்சரியமாக தான் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாரு அதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதனுடைய எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை நன்றி இதில் நீங்கள் போட்ட முதலீடு நீங்கள் போட்ட முதலீடு எப்படியாவது மீட்டுருவாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்போ வந்துச்சு படம் வந்து உங்களுக்கு எடுக்கும்போது ஓரளவுக்கு நம்பிக்கை வந்து அதாவது போயிருங்கிற நம்பிக்கை இதெல்லாம் இல்லை ஆனால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோங்கிறது தெரியும் ஆனால் அளவுக்கு வருங்கிறது எனக்கு தெரியல இப்போ இந்த டப்பிங் பேசும்போது இதெல்லாம் வந்து அந்த டைலாக் டெலிவரியெலாம் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க இந்த எடிட்டிங் பண்ணும்போது படம் நல்லா வந்திருக்குது நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவாங்க சரி பரவாயில்ல ஏதோ வந்திருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்புறம் படத்தை போட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது படம் ஒரு நல்லா இருக்குது எல்லாத்துக்குமே பிடிக்கும் யாருமே பார்த்தவங்க யாருமே வந்து பிடிக்கலன்னு ஒருத்தர் கூட வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகலை படம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னாங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது